வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினைந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு நேற்று பல்வேறு மாவட்டங்களில் மழை பொழிந்திருக்கிறது இதில் அதிகபட்சமாக சென்னை திருவொற்றியூர் விம்கோ நகர் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் மழை மிக அதிகம்தானே இது இந்த நேரத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழை மணலி அதே போல் எண்பத்தி ஒரு மில்லிமீட்டர் எண்பது புள்ளி ஏழு மில்லிமீட்டர் எண்பத்தி ஒரு மில்லிமீட்டர் தான் கிட்டத்தட்ட அதுவும் எட்டு சென்டிமீட்டருக்கு மேல் மணலி மற்றொரு பகுதி அதுவும் எட்டு சென்டிமீட்டர் எண்ணூர் அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர் கிட்டத்தட்ட ஏழு சென்டிமீட்டர் அது மேடவாக்கம் ஐம்பத்தி ஏழு மில்லி மீட்டர் ஈஞ்சம்பாக்கம் ஐம்பத்தி நாலு மில்லி மேலும் நாராயணபுரம் லேக் ஐம்பது மில்லிமீட்டர் மீட்டர் கண்ணகி நகர் நாற்பத்தி ஒன்பது மில்லி மீட்டர் ஒக்கியம் துறைப்பாக்கம் நாற்பத்தி ஏழு மில்லி புழல் நாற்பத்தி ஒரு மில்லி மீட்டர் கத்திப்பாக்கம் முப்பத்தி எட்டு மில்லி காசிமேடு முப்பத்தி எட்டு மில்லி மணலி நியூ டவுன் முப்பத்தி ஆறு மில்லி மீட்டர் சோழிங்கநல்லூர் முப்பத்தி ஐந்து மில்லி பள்ளிக்கரணை மூன்று மில்லிமீட்டர் மேலும் மடிப்பாக்கம் முப்பது மில்லிமீட்டர் மீட்டர் தண்டையார்பேட்டை முப்பது மில்லிமீட்டர் பெரம்பூர் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் கொளத்தூர் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அடையாறு இருபது மில்லிமீட்டர் அடையாறு கூட ரெண்டு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு நீலாங்கரை இருபது மில்லிமீட்டர் வளசரபாக்கம் பதினெட்டு மில்லிமீட்டர் கொரட்டூர் பதினேழு மில்லி மீட்டர் ஹோஸ் பதினாறு மில்லி ராஜா அண்ணாமலைபுரம் பதினைந்து மில்லி வேளச்சேரி மணலி சைதாப்பேட்டை அண்ணாநகர் மேலும் பல்வேறு இடங்களில் மழை நாம் எதிர்பார்த்தது எல்லாமே வடகடலோரம் அதிகமாக இருக்குன்னு சொன்னோம் அதே போல் மழை நீலகிரி மாவட்டத்திலையும் மழை பந்தலூர் தாலுக்கலுவலகம் இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் அரிசல் மலையாளம் லிமிடெட் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர் நடுவட்டம் பதினெட்டு அவலாஞ்சி பதினேழு என்றும் நிறைய மழைப்பிடிவுகள் அங்கே புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பதிமூன்று மில்லிமீட்டர் மணமேல்குடி பதிமூன்று மில்லிமீட்டர் அறந்தாங்கி பன்னிரெண்டு மில்லிமீட்டர் நகுடி பனிரெண்டு மில்லிமீட்டர் மீட்டர் பா ஆய்குடி மற்றும் மாவடையார் கோயில் மழை நம்ம நேற்று அறிவித்திருந்தோம் புதுக்கோட்டை மாவட்ட சிவகங்கை மாவட்டத்தில் எல்லையில் மழை மதுரையிலேருந்து வந்தது அது மணமேல்குடி ஜெகதாப்பட்டினம் கோட்டப்பட்டினம் பகுதியை நோக்கி நகர்கிறது என்று சொல்லியிருந்தோம் அந்த மழைதான் இது ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் பணப்பாக்கம் இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் மேலும் காவேரிப்பாக்கம் அம்மூரும் மழை சேலத்தில் ஏற்காடும் மழை சிவகங்கை மாவட்டத்தில் தேவக்கோட்டை சொல்லியிருந்தோம் இன்றைக்கு தேவக்கோட்டை காரைக்குடி பிள்ளையார் பட்டி எல்லாம் மழை என்று சொல்லியிருந்தோம் அதன் அடிப்படையில் தேவக்கோட்டை ஐம்பத்தி ரெண்டு மில்லி மீட்டர் அஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யிருந்து காரைக்குடி திருப்பத்தூரும் மழை அதேபோல தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அடவிநயனார் கோவில் அணை மழை மேலும் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் தேக்கடி பெரியார் உத்தமபாளையம் ஷண்முகா நதி மழை மேலும் பல இடங்களில் மழை பொடிந்திருக்கிறது தகவல் கிடைக்கப்பெறவில்லை பொழுது பிடிந்ததும் மாலை அறிக்கையில் இணைந்து அறிவிக்கிறேன் அடுத்தபடியாக இன்றைய வானிலை அமைப்பு வட இந்திய நிலப்பகுதியில் ஏற்கனவே உத்தரப்பிரதேச நில பகுதியில் நகர் கொண்டிருந்த அந்த டெல்லிக்கு தெற்கே நீடித்து கொண்டிருந்தது தற்பொழுது பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு நகர்ந்திருக்கிறது அடுத்தபடியாக வடகிழக்கு மாநிலங்களில் நீடித்து கொண்டிருந்தது அது மேற்கு வங்கம் மற்றும் வடக்கு ஒடிசா சட்டீஸ்கர் பீகார் எல்லையோரத்தில் ஜார்க்கண்ட் பீகார் மேற்கு வங்கம் மற்றும் சட்டீஸ்கர் ஜார்கண்ட் வடக்கு பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது இதுவும் அப்படியே மிக வேகமாக மேற்கு நோக்கி நகரும் பாகிஸ்தான் எல்லையோரத்தை நோக்கி இது ரெண்டும் மேற்கு நோக்கி நகருகிற அதே வேளையில் வங்கக்கடலில் ஏற்கனவே காற்று சுழற்சி உருவாகிவிட்டது காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக நேரடியாக வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கியோ வட மாநிலங்கள் நோக்கியோ அல்லது பசிபி பெருங்கடல் நோக்கியோ பயணித்தாலும் தமிழ்நாட்டின் மீது பயணிக்கும் வகையில் கட்டுப்படுத்தும் அமைப்பாக உருவாக போகிறது தற்பொழுது காற்று சுழற்சி இதன் காரணமாக பொதுவாக தமிழ்நாட்டிலே ஆந்திர எல்லையோரத்தில் தென்மேற்கு பருவமழை நன்றாக கிடைக்கும் அதன் அடிப்படையில் சென்னை திருவள்ளூர் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களுக்கும் காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு வடக்கே திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கும் மழைப்பிடிவு கொடுக்க போகிறது அதேபோல கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் மாவட்டத்திற்கும் நீலகிரி ஈரோடு வடக்கு பகுதிகளுக்கும் மழைப்பிடிவு சாதகமாகிவிட்டது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தென்மேற்கு பருவமழையும் கணவாய் பகுதிகளில் சாரல் மழையும் உள்ளே வெப்பசல இ மழை வங்க கடலோரம் வரைக்கும் டெல்டாவிற்கும் தென் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொடிவை கொடுப்பதற்கு சாதகம் ஆனால் தென் மாவட்ட தூத்துக்குடிக்கு குறைவாக இருக்கும் அதே போல கோடியக்கரை முனைக்கும் குறைவாக இருந்தாலும் தூக்கிக்குடியை தூத்துக்குடியை விட கோடியக்கரை முனைக்கு கொஞ்சம் கூடுதல் கொடுக்கலாம் ஆனால் அதை விட வடக்கே போக போக வடக்கு டெல்டாவிலே நல்ல மழைப்பொடிவு இருக்கிறது நாளையிலிருந்து ஆக பதினாறாம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்படிவு தீவிரமடை இருக்கிறது நேற்று போல் இன்றைக்கும் மழை இருக்கும் இன்றைக்கும் ஒதுக்குதல் இருக்கும் டெல்டாவிற்கு கூட வரலாம் இன்றைக்கு வராவிட்டாலும் ஒதுக்கினாலும் இதை பொருட்படுத்த வேண்டாம் மழை உண்டு என்கின்ற மனநிலையுடன் அறுவடை போன்றவற்றிற்கு நீங்கள் திட்டமிட்டு கொள்ள வேண்டும் ஒதுக்கி ஒதுக்கி மழை ஆங்காங்கே மழை பெய்யும் இடத்துல வழுத்த மழை நேற்றுக்கு பெய்யும் இடத்துல வழுத்த மழைன்னு சொன்னோம் எட்டு சென்டிமீட்டர் என்பது வழுத்த மழை தானே ஆனால் அதே மாவட்டத்தில் பல இடங்களில் ஒதுக்கி இருக்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது தேவக்கோட்டையில் ஆனால் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களே ஒதுக்கி இருக்குது இப்பயும் இடத்தில் வலுத்த மழை அருகே அருகே ஒதுக்கிய மழை இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லியிருந்தோம் அதே போல மழை இன்றைக்கும் இருக்கும் நாளை பதினாறாம் தேதி புதன்கிழமையிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு தீவிர வெப்பச்சலன இடிமழை படிப்பையும் தென்மேற்கு பருவமழையும் கொடுக்க போகுது ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை நேற்றைக்கே அப்பாதி கொன்று தொடங்கியது நேற்றைக்கு மாலையில் ஒரு மழை பொழிவு கொடுத்தாலும் இன்றைக்கு காலை ஐந்து மணி அளவில் ஐந்து ஆறு மணிக்குள்ள நல்ல ஒரு வலுவான தென்மேற்கு பருவமழை அரை மணி நேரத்தில் ரெண்டு சென்டிமீட்டர் மழை அப்பாஜி கொடர் மதியில கொடுத்திருக்கு ஆக இப்படி தென்மேற்கு பருவமழையும் மெல்ல தீவிரம் அடைய போகிறது ஆனால் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய தீவிரம் என்பது ஒரு அளவாக இருக்கும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழையாக இருக்காது ஆனால் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வரக்கூடிய காற்று குவிதல் என்பது நீலகிரி மாவட்டம் மற்றும் வால்பாறை இடைப்பட்ட பகுதியில் கூடுதல் காற்று குவிதல் இருக்கும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கூடுதல் காற்று குவிதல் இருக்கும் அதன் காரணமாக நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்களில படிப்படியாக அதிகரித்து இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு தேதிகளிலாம் உச்சபட்ச மழை படிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அதே வேளையில் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளையிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு மாலை இரவிலை கொடுக்க போகிறது காற்று காற்றுப்பகுதியில் குறைவாக இருக்கும் ஆனால் ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும் ஒதுக்குதலும் இருக்கும் மழையும் இருக்கும் எங்கேயும் பெய்யலாம் காற்று பகுதி என்பது எது அதாவது பாலக்காட்டு கணவாய் காற்றுப்பகுதி அதாவது செஞ்சேரி மலை மற்றும் காமநாயக்கம்பாளையம் இடைப்பட்ட அந்த பெரியப்பட்டி பதப்பம்பட்டி அதன் சுற்றுவட்டார பகுதி அப்படியே ஆனால் அங்கேயும் மழை இருக்கும் ஒதுக்குதல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அடுத்தபடியாக காற்றுப்பகுதி என்பது கயத்தாறு காற்றுப்பகுதி அங்கேயும் ஒதுக்குதல் இருக்கும் ஆனால் இந்த முறை கொஞ்சம் நல்ல மழை தெரிகிறது ஆனால் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரமாவது ஒரு நல்ல மழை தெரிகிறது டெல்டா மாவட்டத்திலையும் ஒரு காற்றுப்பகுதி இருக்கு தெற்கு காற்றுப்பகுதி அதாவது வேதாரண்யம் மதுராம்பட்டினம் பகுதியில் தெற்கில் இருந்து காற்று நுழையும் அது ஒரு காற்றுப்பகுதி இவையெல்லாம் இந்த காற்று பகுதி பிற மாவட்ட மழைக்கு சாதகமாக இருக்கும் ஆனால் அந்த இடத்துல மழை குறைவாக இருக்கும் இருந்தாலும் இந்த முறை மழை இருக்கும் ஒதுக்குதலும் இருக்கும் இதை தவிர்த்து பிற இடங்கள்லாம் நல்ல மழை நம்பர் ஒன் டாப் இடத்தை பிடிக்க போகிற இடம் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவள்ளூர் மற்றும் வடகடலோரம் சென்னை செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்குமே கள்ளக்குறிச்சி விழுப்புரம் திருவண்ணாமலை காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள் நல்ல மழை பொழிவை பெறும் அதுக்கு அடுத்த இடம் சற்று குறைவாக இருந்தாலும் அந்த இடம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் நாமக்கல் அதுக்கு அதை கூடுதலான மழைப்பொழிவு என்பது கர்நாடகாவின் மைசூரு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் அதாவது கர்நாடகாவிலே குடகு பகுதியில் பெய்யக்கூடிய மழை மைசூர் மற்றும் அதனை தாண்டி சாரலாக வலுவாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஆகவே ஒட்டுமொத்த கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர வடகடலோரம் நல்ல மழைப்படிவை எதிர்பார்க்கலாம் அடுத்த இடம் உள் மாவட்டங்கள் எல்லாமே அடுத்த இடம் டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி மற்றும் தென் மாவட்டங்களின் உள்பகுதி எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு ஆனால் தென் தெற்கே போக போக மழையின் அளவு பரப்பிலும் அளவிலும் குறைந்திருக்கும் ஆனால் நல்ல மழைப்படிவே வரக்கூடிய பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒரு இரண்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு கிடைச்சிடும் ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களில் ஒதுக்கி கூடிய இடங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும் கண்டிப்பாக இந்த சுற்றின் மழைப்படிவு உங்களுக்கு நல்லது ஒரு மழைப்படிவை கண்டிப்பாக இதுவரைக்கும் ஒதுக்கி இருக்கக்கூடிய வடமா வட உள் மாவட்டங்கள் வடகடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்படிவை கொடுக்கும் நாளையிலிருந்து அதை எதிர்பார்க்கலாம் அதற்காக பதினாறாம் தேதியே உங்களுக்கு பெய்து விடாது பதினாறாம் தேதி பெய்ய ஒதுக்கும் இடத்துல பதினேழாம் தேதி பெய்யும் பதினாறும் பதினேழு ஒதுக்கினால் பதினெட்டாம் தேதி பெய்யும் ஆகவே மூன்று நாட்களில் ஒரு நாளாவது பெய்துவிடும் பிறகு தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மழை ஆங்காங்கே இருந்து கொண்டே இருக்கும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை மேலும் வளக்கை இருக்கிறது அதனால நீலகிரி வால்பாறை மற்றும் வயநாடு குடகு போன்ற எல்லாம் அதாவது பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதி மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலாம் மிக கன எல்லாம் காத்திருக்கிறது ஆக நிறைய மழைப்பிடிவுகள் இருக்கிறது இந்த மாத இறுதி நிகழ்வும் வலுவான மழை தரும் ஆகஸ்ட் நிகழ்வும் வலுவான ஆகாஷ் நிகழ்வுகளும் வலிமையான மழை ஆகவே படிப்படியாக நிகழ்வுகள் தெற்கு நோக்கி வந்து தமிழ்நாட்டுக்கு எல்லை வரமாக ஆந்திர பிரதேசத்தில் செப்டம்பர் மாதம் அமைந்து நல்லதொரு மழைப்பொழிவை தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் இருந்து கொடுக்கும் ஆகவே நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது நம்பிக்கையுடன் இருங்கள் வானிலை அப்டேட்ஸ் இணைந்திருங்கள் வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள் இணைந்தே இருங்கள் நன்றி